வணக்கம், என் பேர் டாக்டர் Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ரத்த சோகை பற்றி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது அனீமியா பற்றி. அனீமியானா ஹீமோகுளோபின் சத்து குறைச்சலாக இருக்கிறது. ஹீமோகுளோபின் சத்து நிறைய பேருக்கு குறைச்சலாக இருக்கிறது வந்து அயர்ன் டெஃபிஷியன்சினால், அதாவது இரும்பு சத்து குறைச்சலாக இருக்கிறதுனால. ஆனால் ஒரு ஃப்ரெண்டு இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, அதுக்கான பதில் தான் இது. அதாவது அவங்க கேட்ட கேள்வி வந்து அயர்ன் டெஃபிஷியன்சி இருந்தாலும் ரத்த சோகை இல்லாமல் இருக்கலாமா, அதாவது உட உடம்புல அயர்ன் குறைச்சலாக இருந்தால் கட்டாயம் அந்த ஹீமோகுளோபின் காமிச்சிருமா ரத்த டெஸ்ட்லன்னு கேட்டிருந்தாங்க. நிறைய தடவை காமிக்கும், ஆனால் எல்லா தடவையும் காமிக்கணும்னு இல்லை. அதனால் அது ஒரு என்டிட்டி இருக்குது, அயர்ன் டெஃபிஷியன்சி வித்தவுட் அனீமியா அப்படின்னு. அதாவது இரும்பு சத்து குறைச்சலாக இருக்கும் உடம்புல, ஆனால் ஹீமோகுளோபின் எடுத்து பார்த்தா நார்மலாக இருக்கலாம். அதுக்கு வந்து இன்னும் ரெண்டு டெஸ்ட் பண்ணணும், ஃபெரிட்டின், டிஐபிசி அப்படின்னு. உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த டெஸ்ட் எழுதி தருவாங்க, வேறு எதுவும் தேவைன்னாலும் எழுதி தருவாங்க. அதனால் அயர்ன் டெஃபிஷியன்சி வந்து ரத்த சோகை இல்லாமல்.